சாய்ராம். யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய சேனல் பேர் mala shan. Subscribe பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஹெர்பல் டிப்ஸு, அதை தவிர வந்து ஆன்மீக தகவல், என்னுடைய ஹெர்பல் ப்ராடக்ட்ஸோட டீட்டெயில்ஸு எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். இப்போ வந்து வியாபாரம் வந்து செழிக்கிறதுக்கு ஒரு நல்ல இது. இப்போ நிறையா இப்போ நம்ம நல்லா உழைச்சிட்டே இருப்போம், ஆனால் கையில் வந்து காசு தங்காது. வியாபாரம் வந்து அப்படியே மந்தமான ஒரு நிலைமையிலேயே இருக்கும். சம்டைம்ஸ் ஏறுற மாதிரி இருக்கும், திருப்பி ஒன்றுமே இருக்காது. அந்த மாதிரி சில இடத்துல நடந்துகிட்டே தான் இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்க என்ன பண்ணுங்கன்னாக்கா, வெள்ளிக்கிழமை அன்றைக்கி ஃபைவ் தேர்ட்டி டு செவன் வந்து ஒரு சொம்பில் தண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு பித்தளை சொம்புலேயோ ஒரு காப்பர் சொம்புலேயோ தண்ணி எடுத்துகிட்டு அதில் கொஞ்சம் மஞ்சள் பொடியை போட்டுட்டு மேற்கு நோக்கி உக்காருங்க. அதாவது வெஸ்ட்டு பார்த்து உக்காரணும். வெஸ்ட்டு பார்த்து உக்காந்துட்டு ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம், ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் ஸ்ரீம் சொல்லுங்கள். ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் ஸ்ரீம் லக்ஷ்மி ஆகச்ச ஆகச்ச மம மந்திரே திஷ்டா திஷ்டா ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் ஸ்ரீம் லக்ஷ்மி ஆகச்ச ஆகச்ச மம மந்திரே திஷ்டா திஷ்டா ஸ்வாஹா. இந்த மந்திரத்தை வந்து ஜபிச்சு அதில் ஒரு நூற்றி எட்டு தடவை ஜபிச்சிடுங்க. அந்த தண்ணியை எடுத்து அந்த கையில் தண்ணியை வச்சுட்டு ஜபிங்க. அந்த தண்ணியை கல்லாப்பெட்டியில் அந்த பிஸ்னஸ் பிளேஸில் எல்லா இடத்துலையும் தெளித்து விட்டுருங்க. வீட்டில் வந்து பணம் பெட்டி வைக்கிற இடத்துல கூட நீங்கள் வந்து அதை தெளித்து விடலாம். இது பண்ண பண்ண என்ன ஆகும்னாக்கா உங்களுக்கு வந்து பண வரவு வந்துகிட்டே இருக்கும். வியாபாரம் வந்து நல்லா மேலோங்கும். நன்றி, வணக்கம்.